MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
மார்ஷல் வணக்கம்.
இந்த அதிமுக உட்கட்சி விவகாரத்துல இப்ப நீதிமன்றம் ஒரு புதிய விஷயத்தை சொல்லி இருக்கிறது. அதாவது 1972ல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்போ என்னென்ன பைலாஸ் எல்லாம் போட்டிருந்தாரோ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிலதை திருத்தினார் இல்லைங்களா 2022ல, எல்லாத்தையும் சேர்த்து அதனுடைய ஒப்பிட்டு பார்க்க சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, இதில் வந்து குரோனாலஜிக்கல் ஆர்டர் பார்க்கணுங்க. 72 கட்சி துவக்கம். 72 கட்சி துவங்கும் போது 72 கான்ஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா மற்ற திமுக மாதிரியான அந்த கான்ஸ்டியூஷன் அமைப்பு தான். அதாவது நம்ம கட்சி அமைப்பை வந்து இன்வெர்டட் பிரமிட் ஸ்ட்ரக்சரு, பிரமிட் ஸ்ட்ரக்சர் ரெண்டாக பிரிக்கலாம். கீழேருந்து ஓட்டு போட்டுகிட்டே போய், அதாவது கிளைக்கழகங்கள்லேருந்து தேர்தலை தொடங்கி மேலே உச்சபட்ச அதிகாரம் வரைக்கும் தலைவரோ பொதுச் செயலரோ அது வரைக்கும் தேர்ந்தெடுப்பது, இது வந்து ஒரு முறை. கிளைக்கழக செயலர் ஓட்டு போடுவாங்க, அதுக்கு அடுத்த லெவலு, அதுக்கு அடுத்த லெவலு, இப்படியே போய் கடைசியில் வந்து தலைமையை தேர்ந்தெடுப்பாங்க. அதிமுக நேர தலைகீழ முதல்ல தலைவரை தேர்ந்தெடுத்து கடைசியில் வந்து மற்ற தேர்தல்கள் நடக்கும். இப்போ ஆரம்பகால அதிமுக 72 கான்ஸ்டியூஷன் அதில் வந்து பழையதாக இருக்குது. அதே இந்த வழக்கமான திராவிட கட்சிகள் இவங்க வைத்திருக்கிற இந்த ஃபார்முலா தான். அதாவது கீழே ஓட்டு போட்டு மேலே வர்றது. அப்புறம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அதை மாற்றினார்கள். மாற்றும்போது, மாற்றுவதற்கு முன்னால் ஒரு சிதம்பரம் பொதுக்குழு செயற்குழு நடந்ததுங்க. அதில் வந்து எம்ஜிஆரே நீக்குவதற்கு தீர்மானம். அதாவது 73 திண்டுக்கல் இடைத்தேர்தல் மாபெரும் வெற்றி. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் பிளேயர், ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் பிளேயர்னு அது எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. திமுகலேருந்து பிரியும் போது நாங்கள் எம்ஜிஆர் மன்றம், எம்ஜிஆர் மன்றம்லாம் துணை அமைப்பாக தான் இருந்தது, கட்சியோட துணை அமைப்பு. எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணிட முடியும், ஒரு திரை நட்சத்திரம் தானே. இப்போ இந்த விஜய் கம்பேரிசன் நீங்கள் இதில் எடுக்கலாம் பின்னாடி. திரை நட்சத்திரம் தானே, பெருசாக சாதிக்க முடியாது என்று வரும்போது முதல் வாய்ப்பு திண்டுக்கல் இடைத்தேர்தல். கட்சி ஆரம்பித்து ஒரு 7 மாதம் இல்லை 6 மாதம் தான் இருக்கும். இடைத்தேர்தலில் போட்டி போடுறதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இது வேண்டாம், தற்கொலை முயற்சி. ஏன்னா திமுக ஆளுங்கட்சி, தற்கொலை முயற்சி, இப்படி போட்டி போட்டால் வந்து பெரிய வெற்றி பெற முடியாது, கட்சி ஆரம்பத்திலேயே வந்து நசிச்சிரும். பெரிய தலைவர்கள் அப்படி தான் அபிப்பிராயப்பட்டாங்க. எம்ஜிஆர் வந்து மாயதேவர் அண்ணன் நிறுத்தினார். மாயதேவர் அண்ணன் பின்னாடி தராசுக்கு லீகல் ஆலோசகராக வேறு செயல்பட்டார். எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தார். அவர் கேண்டிடேட்டு, அவர் வந்து சுயேட்சை கேண்டிடேட்டு. அதிமுக வந்து அப்போ கட்சி பதிவு சட்டம்லாம் கிடையாதுங்க. கட்சி பேர் வந்து நம்ம போட்டுக்கலாம், அது ஒன்றும் பெரிய அதுக்கு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது.
மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் தான் எம்பி தேர்தல். திண்டுக்கல் வந்து அப்போ தனி மாவட்டம் கிடையாது, மதுரை மாவட்டம். மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் கட்சிகளுக்கெல்லாம் சின்னம் ஒதுக்குறாங்க. அங்கீகாரம் பெற்ற கட்சி இதுக்கெல்லாம் அந்த அவங்கவுங்க சின்னத்தை ஒதுக்கிட்டு அப்புறம் சுயேட்சை லிஸ்ட் எடுக்கும்போது சுயேட்சை ஆனால் அதிமுக. அவர் எம்ஜிஆர் விரும்பினது சிங்கம் சின்னம், சிங்கம் சின்னம் ஃபார்வர்ட் பிளாக் சின்னம், அப்புறம் 2-3 சின்னம். இதில் வந்து ரெட்டை இலை வரைவதற்கு எளிதாக இருக்கும், ஈஸி, இப்படி செலக்ட் ஆயிடுச்சுங்க. மகத்தான வெற்றி, லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி. அப்போ என்னாச்சுன்னா திமுக வந்து தேர்ட் பிளேஸ்க்கு போயிடுச்சு. ஆளுங்கட்சி திமுக தேர்ட் பிளேஸ் போயிடுச்சு. செகண்ட் பிளேஸ் வந்து அன்றைய காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் தலைமையில் இருந்த ஸ்தாபன காங்கிரஸ். இந்திரா காங்கிரஸும் தனியாக போட்டி போடுச்சு, அது மத்தியில் ஆளுங்கட்சி. இந்திரா காங்கிரஸ் ஃபோர்த் பிளேஸ்க்கு போயிடுச்சு. அப்போ எம்ஜிஆர் வந்து ஒரு சீரியஸ் பொலிட்டிக்கல் பிளேயர், இவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்குது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திமுக பிற கட்சிகள் எல்லாம் உணர தொடங்கிய காலம். அப்புறம் கோயம்புத்தூர் தேர்தல், எம்எல்ஏ எம்பி ரெண்டும் ஒரே நேரத்தில் வருது, அதுலேயும் பெரிய வெற்றி. அப்புறம் பாண்டிச்சேரி தேர்தல் வரும்போது பாண்டிச்சேரி தேர்தலில் ஆட்சியவே பிடிச்சாச்சு. அதிமுக சார்பாக முதல் முதலமைச்சர் பாண்டிச்சேரி முதலமைச்சர். அப்போ பழைய ஸ்ட்ரக்சரை மாற்றணும், என்னன்னா கட்சியை ஹைஜாக் பண்ணிடுவாங்க யாராவது. எம்ஜிஆர் அதை ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. வெறுமனே பொதுக்குழு செயற்குழு கூடி தான் என்னையை வந்து அவ்வளோ உழைச்ச என்னையை வந்து கட்சியை விட்டு நீக்கினாங்க. ஸோ கொஞ்சம் பேர் கையில் அதிகாரம் போயிடக்கூடாது. நோக்கம், அதாவது எப்போவுமே லாவை விட முக்கியமானது எதுன்னா லா மேக்கரோட நோக்கம். நம்ம கான்ஸ்டியூஷனை விட எது முக்கியமானதுன்னா கான்ஸ்டியூஷன் எழுதினப்ப நம்ம கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் வந்த டிஸ்கஷன் தான் முக்கியமானதுங்க. இப்போ நம்ம வாதாடும் போது அதை வச்சு தான் வாதாடுவோம். அப்போ எம்ஜிஆரின் நோக்கம் என்ன? கட்சி ஹைஜாக் ஆகக்கூடாதுங்கிறது தான். அதாவது பவர்ஃபுல்லாக இருக்கிற கொஞ்சம் பேர், பண பலமோ ஆள் பலமோ இல்லை ஜாதி பலமோ பவர்ஃபுல்லாக இருக்கிற கொஞ்சம் பேர் ஒரு கட்சியை கபலீகரம் பண்ணிடுறாங்க. அவர் வைத்த குற்றச்சாட்டு பொது வெளியில் இருக்குது. ஸோ நம்ம கான்ஸ்டியூஷனை மாற்றணும். நீங்கள் ரொம்ப விசித்திரமான கான்ஸ்டியூஷனாக தான் தெரியும், ஆனால் அடிப்படை நோக்கம் வந்து இது. கான்ஸ்டியூஷனை எப்படி மாற்றுறது அப்படிங்கும்போது எம்ஜிஆரோட வழக்கறிஞர்கள் அவங்க வந்து தலைமை வந்து தொண்டர்களால் நிர்ணயிக்கப்படணும், தொண்டர்கள் வந்து தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அப்போ இயல்பான ஒரு கேள்வி வரும். ஒரு கட்சிக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருப்பாங்க, இப்போ கோடிக்கணக்கான தொண்டர்கள் இப்போ நம்ம சொல்கிறோம். அவ்வளோ பேரும் ஓட்டு போட்டு எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? ப்ராக்டிக்கலாக அது பாசிபிளா? பாசிபிள் இல்லை. அப்போ தேர்தலே நீங்கள் நடத்தணும். அப்போ ஏன் வந்து இந்த விதி? ஏன் இந்த விதினா, கட்சியில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒருவர் அந்த வேட்புமனு தாக்கல் செய்யும்போது, தலைவர் பதவிக்கான அல்லது பொதுச்செயலாளர் பதவிக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும்போது வேற யாரும் வந்து அதுக்கு காம்பீட் பண்ண மாட்டாங்க. அதாவது கட்சியே தன்னைத்தானே தகவமைத்து கொண்டு ஒரு சிங்கிள் லீடரை எலெக்ட் பண்ணிடும். அந்த கான்செப்ட் உங்களுக்கு அநேகமாக எல்லாருக்கும் இது புரியும்னு நினைக்கிறேன். இதுதான் அதோட பிஹைண்ட் கான்செப்டுங்க. ஏன்னா நாங்கள்லாம் அப்போ வந்து வேலைக்கே வந்துட்டோம். அதிமுக வருது, இங்கே ஒரு ஹோட்டலில் வந்து இந்த டிஸ்கஷன்லாம் நடக்கு, சட்டத்திட்ட டிஸ்கஷன். அப்போ எல்லாரும் ஆவலும் அங்கே கூடியிருப்போம், என்ன சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்படியே படிப்படியான அந்த இவல்யூஷனில் 75 காலகட்டத்தில் இது ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதாவது கட்சியின் தலைவர் என்பவர் அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர். அதுதான் இப்போ வந்து கொடிகாக்கும் தொண்டன் தான் முடிவெடுப்பான்ங்கிற ரீதியில் அது பேசுகிறாங்க. 75 கோயம்புத்தூர் பொதுக்குழு செயற்குழு எமர்ஜென்சிக்கு பிறகு அது வரும்போது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முக்கியமான திருத்தம் செய்கிறார். என்ன திருத்தம் அப்படின்னா, கட்சிக்கு வந்து ஆல் இண்டியாங்கிற அடைமொழி வேணும். அது வரைக்கும் அது அதிமுக தான். நாவலர் கூட ஒரு தடவை தலைவர் பேரை யாராவது அவர் சொந்த நம்மளோட தலைவர் பேரை யாராவது கட்சிக்கு வைப்பாங்களான்லாம் கேட்டிருக்காரு. அந்த நாவலர் பின்னாடி வந்து அதிமுகவுக்கு வந்தார். எம்ஜிஆர் வந்து அடிப்படை விதியில் மாற்றம் செய்யும்போது எதிர்ப்பு வந்தது. எதுக்கு மாநில கட்சிக்கு எதுக்கு வந்து அகில இந்திய அடைமொழி வேண்டாம்? பெரிய ஆளுங்க, கோவி செழியன், இந்திரகுமாரி பெரிய ஆளுங்க. எம்ஜிஆர் வந்து ஓட்டெடுப்பு நடத்தி முடிவெடுத்து ஆல் இண்டியா அதிமுகன்னு பெயர் மாற்றம் பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கு அதை அனுப்பும்போது அந்த கான்ஸ்டியூஷனையும் சேர்த்து அனுப்பியாச்சு. அதாவது இப்போ தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற பழைய கான்ஸ்டியூஷன், ஓல்டஸ்ட் கான்ஸ்டியூஷன் 1975 காலகட்டம் தான். 72ன்னு கோர்ட்டு சொல்லுதுங்க, ஆனால் அதில் அந்த வித்தியாசம் இருக்குது. அப்போ 72 75 ரெண்டு கான்ஸ்டியூஷனுக்கு இடையில ஏற்பட்ட அரசியல் மாறுதல்கள் ஏன் வந்து எம்ஜிஆர் இந்த அடிப்படை விதியில் மாற்றம் செய்தார்? அதற்கு பிறகு ஜெயலலிதா காலத்தில் இதை என்றைக்குமே இதை மாற்ற முடியாது, கட்சியின் பொதுச் செயலாளர் தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க அடிக்கோடு போட்டாங்க. இதற்கு அடுத்த ஒரு வழக்கு வந்து 1996-97 காலகட்டத்தில் திருநாவுக்கரசன் கட்சி எனக்கு தான் சொந்தம்னு போட்டி பொதுக்குழு நடத்தினார். ஜெயலலிதாமாவும் அப்போ ஒரு பொதுக்குழு நடத்தினாங்க. ரெண்டு பொதுக்குழுவோட தீர்மானங்களில் எது வந்து உண்மையான பொதுக்குழுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்தப்ப இதே விஷயங்கள், இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கிற இதே விஷயங்களை சென்னை உயர்நீதிமன்றம், இப்போ இன்றைக்கும் இந்த வழக்கு, இப்போ நம்ம பேசுகிற வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் இருக்குது. அந்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, கட்சியோட அடிப்படை விதிப்படி தொண்டர்கள் தான் வந்து பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்க முடியும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்து ஜெயலலிதா மட்டும்தான். ஸோ திருநாவுக்கரசன் வந்து பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது. இப்படியான தீர்ப்பாகித்தான் மீண்டும் வந்து கட்சி 87 பிளவுக்கு பிறகு சேர்ந்து, இந்த 96 97 காலகட்ட பிளவுக்கு பிறகு சேர்ந்து, அதற்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் மரணம் வரைக்கும் அந்த நிலைப்பாடு தான் நீடித்தது. அப்போ ஜெயலலிதா அவர்கள் இயற்கை எழுதிய பிறகு பல குழப்பங்கள். அப்போ இந்த திருத்தவே முடியாத விதியை திருத்தினாங்க. திருத்தி தான் அந்த இரட்டை தலைமை வந்துச்சு. அதுக்கு பிறகு இரட்டை தலைமையை திருத்தி ஒற்றை தலைமை வந்துச்சு. இப்போ அடிப்படையில் இதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, திருத்தவே முடியாத விதியை திருத்தினது தப்பு.
திருத்தத்துக்கு பிறகு ஏற்பட்ட மாறுதல்களும் தப்புன்னு ஆயிரும்ல. ஒரு டிசிஷன் எரேனியஸ் டிசிஷன் கண்டினியூஸாக நீங்கள் வந்து அதே எரேனியஸ் டிசிஷனை கன்டினியூ பண்ணும்போது எல்லா முடிவுகளும் வந்து சட்டத்துக்கு, அதிமுகவின் அடிப்படை சட்டத்துக்கு புறம்பானது. இதுதான் இதில் உள்ள வேலிட் ஆர்குமெண்ட்டு. நீதிமன்றம் எப்படி எடுத்துக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கு இன்னொரு சாட்சியம் எதுன்னா எம்ஜிஆரோட உயில். எம்ஜிஆரோட உயில்லையும் அவர் எனக்கு பிறகு இந்த கட்சி பிளவுபட்டால் எது உண்மையான அதிமுகன்னு தீர்மானிக்கணும். எப்படி தீர்மானிக்க முடியும்னா, கட்சியின் குறைந்தபட்சம் 80% அங்கத்தினர்கள் யாருக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான அதிமுக என்று அவங்களுக்கு தான் இந்தந்த சொத்தெல்லாம் சேரணும்னு அவர் வந்து உயிலில் ஒரு விதியும் ஏற்படுத்தினார். Founders wish. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எழுதப்பட்ட விதிகளை விட எண்ணங்கள் வந்து மிகவும் வலிமையானவை. அதான் சட்டத்தின் முன்னால் நிற்கிறது. இதெல்லாம் வச்சு தான் இந்த இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த வழக்கோட சாராம்சம் அமையுது.
இல்ல, பெரும்பாலும் இந்த வழக்குல இது தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா இந்த ஒரு ஆய்வு?
அது அல்டிமேட்டாக நீதியரசர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் டைமிங், குரோனாலஜி, ஃபவுண்டர்ஸ் விஷ் இது வந்து ரொம்ப முக்கியங்கிறது எல்லோருக்குமே தெரியும். சீனியர் வழக்கறிஞர்கள் வந்து இதில் தான் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. உடனடியாக இது முடிவுக்கு வரும்னு அதில் கொஞ்சம் சந்தேகம் எனக்கு இருக்குது. என்னென்னா, அந்த சிவில் மேட்டர்கள் உடனடியாக முடிவுக்கே வராது. ஆனால் அதிமுக என்கிற கட்சி, அதன் பின்புலம், அந்த கட்சி கடந்து வந்த பாதை, கட்சியின் பல்வேறு அமைப்பு சட்டங்கள் ஒவ்வொரு கட்டத்திலையும் திருத்தப்பட்ட விதம், இது ரொம்ப முக்கியமானது, நீதிமன்றத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது என் கருத்து.
இப்ப திடீர்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனி கட்சி தொடங்குவதற்கு ஆலோசனை நடத்தி கொண்டிருப்பதாக தகவல் வெளியிட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
தனிக்கட்சி துவங்கும் போது இதுக்கு முந்தி அது எப்படி வந்ததுங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கணும். இப்போ அதிமுகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதிமுக ஜானகி ஜெயலலிதான்னு பிரியும் போது தேர்தல் ஆணையம் தான் ரெண்டு கட்சியாக அதை பிரித்து விடுது. அதாவது ரெட்டை இலை முடக்கப்படுகிறது. ஒன்றுக்கு சேவல் சின்னம், ஜெயலலிதானிக்கு சேவல் சின்னம், இன்னொரு அணிக்கு ரெட்டப்புறா சின்னம். ஆனால் தேர்தல் ஆணையத்தோட முடிவு அது. அதாவது ஜானகி பிரிவு, ஜெயலலிதா பிரிவுன்னு ரெண்டாக பிரிச்சுது. இப்போ பல்வேறு இதில் நீங்கள் அதை பார்க்கலாம். இதே பிரச்சனை 2017 வரும்போது ரெட்டை இலை வந்து ஆர்கே நகர் 1.0 எலெக்ஷனுக்காக முடக்கப்பட்ட போது ஒரு அணிக்கு வந்து ரெட்டை மின் விளக்கு, இன்னொரு அணிக்கு தொப்பி. அப்பவும் தேர்தல் ஆணையம் தான் அதை பிரிச்சுது. அப்போ தனிக்கட்சி இவர் துவங்கினாரு அப்படின்னா அதிமுக பேரில் உள்ள எல்லா கிளைமும் அடிபட்டு போயிடும். அவர் அதிமுக இருக்க மாட்டார். ஆனால் தேர்தல் ஆணையமே வந்து இப்போதைக்கு எங்களால் பிரச்சனையை முடிக்க முடியல, ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்ட தேதியை சொல்லி இதுக்குள்ள நீங்கள் முடிவு சொல்லுங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கு உறுத்துக்கட்டளை பிறப்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே முடிவு சொல்லணும். இல்லை நிறைய கிளைம்ஸ் இருக்குது. ஏன்னா போன தடவையே வாய்தால என்ன சொன்னாங்கன்னா தேர்தல் ஆணையம் நிறைய கிளைம்ஸ் இருக்குது, இந்த வழக்கெல்லாம் மேற்கோள் காட்டினாங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற வழக்கெல்லாம் மேற்கோள் காட்டி நிறைய கிளைம்ஸ் இருக்குது. இப்போ உதாரணமாக நம்ம கேசிபி வழக்கு கிளைம்ஸ் இருக்குது, இப்படி பலரும் போட்டிருக்காங்க. எல்லாரையும் நாங்கள் வந்து எல்லாத்தையும் நாங்கள் ஆராய வேண்டியது இருக்குது, எங்களுக்கு டைம் பத்தலை, அதனால வந்து நீதிமன்றம் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ளே முடிக்கணும்னு எங்களை கம்பல் பண்ணக்கூடாது என்று அவர்கள் ஆர்குமெண்ட் வச்சாங்க தேர்தல் ஆணையம்.
நீதிமன்றம் அதை ஒத்துக்கிடலை. என்ன காரணம்னா, லிட்டிகேஷன் வந்து ப்ரொலாங் பண்ணிட்டே போக முடியாது. எந்த ஒரு சட்ட போராட்டமும் நீண்ட நெடிய போராட்டமும் ஆகக்கூடாது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே அதுக்கு ஒரு முடிவு வரணும். ஃபைனாலிட்டி ஆஃப் லிட்டிகேஷன் சொல்லுவாங்க. இது ஒரு பிரின்சிபிள். அதனால நீங்கள் இந்த தேதிக்குள்ளே முடிவு சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த தேதிக்குள்ளே முடிவு சொல்ல முடியாது தேர்தல் ஆணையத்தைங்கிற ஸ்டாண்டை அவர் ஏற்கனவே எடுத்த ஸ்டாண்டு தேர்தல் ஆணையம். அப்படின்னா என்ன பண்ண அப்படின்னா வந்து அதிமுகவில் இருக்கிற கிளைமண்ட்டு இந்த ரெண்டு பேருக்கு ரெண்டு அணி ரெண்டு கட்சி, அது பழைய முடிவு தான். 1988 எடுத்த முடிவு, அதுக்கு பிறகு 2017 RK நகர் 1.0 எடுத்த முடிவு, அதே முடிவின்படி இப்போது நாங்கள் செய்கிறோம், இது 2026 தேர்தலுக்கு இது பொருந்தும் என்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது சட்டப்படி பார்த்தா. அதாவது தர்மப்படி சட்டப்படி நீதிப்படி பார்த்தா. தேர்தல் ஆணையம் அது பிஜேபி என்ன சொல்லுதோ அதுபடி தான் நடக்குதுங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணுறாங்க சார், பீகார் சார். அது தேர்தல் ஆணையம் கம்ப்ளீட்டாகவே பிஜேபி சார்பாக தான் இருக்குது என்று தான் எல்லா எதிர்கட்சிகளும் குற்றச்சாட்டுகின்றன. தேர்தல் ஆணையத்தில் நடக்கிற மீட்டிங்லேயே அந்த குற்றச்சாட்டை வச்சுட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்லேயே அந்த குற்றச்சாட்டை வச்சுட்டாங்க. தேர்தல் ஆணையம் இப்போ என்ன சொல்லுது? எல்லா ஸ்டேட்டுக்கும் இது பொருந்தும்னு சொல்லுது. ரைட்டு, வாக்காளர் பட்டியல் நம்ம திருத்திக்கிட்டே இருக்க வேண்டியது, அதான் கரெக்டு. கான்ஸ்டியூஷனும் அப்படி தான் சொல்லுது. ஆனால் திருத்துறதுக்கான காலகட்டம் ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டாவது தானே நீங்கள் திருத்த முடியும். ஒரு மாதத்துக்குள்ளே எப்படி திருத்த முடியும் பெரிய மாநிலங்களோட வாக்காளர் பட்டியலை? அப்புறம் நீங்கள் கேட்குற டாக்குமெண்டேஷன், அந்த டாக்குமெண்டேஷனில் எதுக்கு நீங்கள் சிட்டிசன்ஷிப் ரைட் எல்லாம் கேட்குறீங்க? உங்கள் வேலை வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு நிறைவடைஞ்ச உடனே அவனை வாக்காளராக பதிவு பண்ணுறது தானே. இப்போ முன்னாடி 21 வயசுங்க, இப்போ 18 வயசு. எனக்கு 18 வயசு முடிஞ்சு போச்சுங்கன்னு நீங்கள் வந்து அதுக்கான சான்றிதழை கொடுத்தீங்கனாலே வேலை முடிஞ்சுது. அதுக்கான சான்றிதழ் தானே ஆதார் கார்டு, அதுக்கான சான்றிதழ் தானே ரேஷன் கார்டு. ரேஷன் கார்டில் நீங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் பேர் இருந்தாலே வயசு பூர்த்தி ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம். ஆனாலும் நீங்கள் ஏன் வந்து இதெல்லாம் கேட்குறீங்க, பாஸ்போர்ட் கேட்குறீங்க? பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்க எத்தனை சதவீதம் பேர் இருப்பாங்க? இந்த கேள்வியெல்லாம் இன்னும் சுப்ரீம் கோர்ட்டு விடை சொல்லலை. ஆனால் தேர்தல் ஆணையம் பிஜேபி என்ன சொல்லுதோ அதுபடி தான் நடக்குதுன்னு இதில் தெளிவாக தெரியுது. அப்போ பிஜேபி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக முடிவெடுத்தால் தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு முடிவெடுத்து இதுக்கு மேலே நீங்கள் கோர்ட்டு பார்த்துக்க வேண்டியதுதான், எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அதிமுக சொந்தம், அல்லது அவருக்கு தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடுற உரிமை, சொந்தம்னு சொல்ல முடியாதுங்க, அதிமுக தொண்டர்களின் சொத்து. அப்போ அப்படியான ஒரு முடிவை தேர்தல் ஆணையம் எடுத்து இதுக்கு மேலே இருக்கிற சிவில் தாவாவை நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி ஒதுக்கிறோம். இல்லை எடப்பாடி பழனிசாமி, இப்போ அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி இடையில இந்த வார்த்தை போகிறதெல்லாம் பார்த்தா அதில் KP முனுசாமியும் குதிச்சிருக்காரு. அப்போ கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்க கம்பல்ஷன், எடப்பாடிக்கு நெருக்கடி, நீ வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி மந்திரி இருப்பாங்கய்யா, கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்க, அப்படி இல்லைன்னா ஒன்று இந்த இடத்துல வந்து லாக் பண்ணிடுவோம். இப்படியான ஒரு மிரட்டல் இருந்து எடப்பாடி பழனிசாமி இதுக்கு பணிய போறாரா? எடப்பாடி பழனிசாமி பணிஞ்சா அதிமுக அதோடய அவுட்டுங்க. கூட்டணி மந்திரி சபைங்கிற அந்த ஒரே ஒரு விஷயத்த சொன்னாலே போதும். 1980 திமுக காங்கிரஸ் கூட்டணி அந்த ஒரே ஒரு விஷயத்தை தான் அடி வாங்குச்சு. அப்படின்னா இந்த இடத்துல வந்து அது விஜய்க்கான அட்வான்டேஜா மாறிடும்.
இதுல இன்னொன்னு, தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டிய நிர்பந்தம் ஓபிஎஸ்க்கு எப்படி வருதுங்க சார்?
இல்லை, தனிக்கட்சி அவர் துவங்குவாராங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. இன்னைக்கு காலையில் செய்தித்தாள்களில் பார்த்தேன், அவர் தனிக்கட்சின்னு துவங்குனா அதிமுகங்கிற கிளைமே அவருக்கு இருக்காதுல்ல.
ம். ம்.
அவரோட இருக்கிறவங்க அதுக்கு எப்படி ஒத்துக்குவாங்க?
இல்ல வேற அரசியல் ரீதியா என்ன அடையாளம் இருக்கும்? தேர்தல் வருது, அதெல்லாம் நிக்கணும்ல.
தேர்தல் வருது, அதனால நிற்கணுங்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் ஒரு தனிக்கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு, அதுக்கு பிறகு அதுக்கான பூர்வாங்க நடவடிக்கைகள், அதுக்கே 6 மாதம் மேலே வேணுமே. இந்த தேர்தலுக்கு அது வருமாங்கிறதே சந்தேகமெல்லாம் ஆயிரும்.
ஓ! அப்ப தனி கட்சி ஆரம்பிச்சாலும் பிரயோஜனம் இல்ல.
அப்ஜெக்ஷன்
அப்படி எடுத்துக்கலாமா?
அதில் உங்களுக்கு அதுக்கான அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கையெல்லாம் பண்ண முடியாது. மேண்டேட்டரி நோட்டீஸாக 1 மாதம் அது.
ம், ம்.
எல்லா நடவடிக்கையும் முடிஞ்சு பேப்பரில் விளம்பரம் போட்டு யாருக்காவது ஆட்சேபணம் இருக்கான்னு கேட்குற மேண்டேட்டரி நோட்டீஸே 1 மாதம். அப்போ அப்ஜெக்ஷன் இருக்கான்னு கேட்டாலே தான் இங்கே 1000 பேர் அப்ஜெக்ஷன் போட்டுருவாங்களே. இபிஎஸ் தரப்புல இருந்து அப்ஜெக்ஷன் வரும்ல. அமமுக 1.25 வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு தான் அது அமமுக அந்த பேரே வாங்குச்சு. இல்லைன்னா ஏற்கனவே அவங்க மறைமுகமாக கட்சி பதிவு பண்ணி வச்சிருந்துருக்கணும். அது நமக்கு தெரியாது. அவங்க உண்மையிலே கட்சி பதிவு பண்ணி வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபி ஒரு ஏதாவது ஒரு வகையில் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கணும், ஓபிஎஸ்க்கும் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கணும். சரி, பிஜேபி எப்போவுமே வந்துங்க இந்த டபுள் கேம் ட்ரிபிள் கேம்லாம் ஆடுங்க. அது எல்லா மாநிலங்கள்லேயும் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்து எப்படி நடந்துக்கிறாங்க, அரசியல் ரீதியாக எப்படி காய் நகர்த்துறாங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னாலே, இன்னும் சொல்லப்போனால் அமித்ஷா ஸ்டைலே இதுதான். இப்போ ஒரே நேரத்தில் 3-4 ஃப்ரண்ட்டை ஓப்பன் பண்ணி வைக்கிறது ஒரு கட்சிக்குள்ளே. கட்சி எப்போ பலவீனமாக இருக்கோ அப்போ. இப்போ திமுகக்குள்ளே அப்படி ஓப்பன் பண்ணி வைக்க முடியாது. அதிமுகக்குள்ளே அப்படி ஓப்பன் பண்ணி வச்சது தானே ஓபிஎஸோட தர்ம யுத்தம். ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தி இன்னைக்கு 8 வருஷம் ஆச்சுங்க. என்ன தர்மத்தை நிலைநாட்டிட்டாரு சொல்லுங்க? தர்ம யுத்தம் பலவீனப்படுத்துதா இல்லையா? பலவீனப்படுச்சுல. அதில் தானே அதிமுகவோட 18 எம்எல்ஏக்கள் வந்து டிஸ்குவாலிஃபை ஆனது, டிடிவி தலைமையில் வந்து கட்சி பிளவுபட்டது. ஓபிஎஸ் மட்டும் அதில் வந்து மீண்டும் துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு. அது சரி, பேக்ரவுண்டில் யார் இருந்தா? ஏங்க திராவிட இயக்கத்தில் ஏதுங்க தர்ம யுத்தம்? ஒரே யுத்தம் தான், ஐடியாலஜி யுத்தம் தான், சித்தாந்த வார் தானே இங்க. தர்ம யுத்தங்கிற அந்த கான்செப்டே வந்து அதெல்லாம் வந்து வட இந்திய கான்செப்ட்ல, இந்துத்துவ கான்செப்ட்.
அதான் ஓப்பனாகவே ஒத்துக்கிட்டாரு. ஆடிட்டர் சொல்லித்தாங்க நான் தர்மயுத்தம் நடத்தினேன்னாரு. அவரும் அதை ஒத்துக்கிட்டாரு, குருமூர்த்தி சாரும் அதை ஒத்துக்கிட்டாரு. அப்போ பிளவு ஏற்படும் போது இல்லை பலவீனமாக இருக்கும்போது அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு தேசிய கட்சி முயற்சிக்குது. அது நான் தப்பு ரைட்டுன்னு கூட சொல்ல வரல, அது பிஜேபியோட உரிமை. நீங்கள் ஏன் பலியாகிறீங்க? இங்கே இருக்கிற ஐடியாலஜி என்னங்க? இங்கே இருக்கிற ஐடியாலஜிங்கிறது சமூக நீதி, இடஒதுக்கீடு, மொழி நலன், மாநில நலன், அவ்வளோதான். ஒரு 5-6 ஐட்டத்தில் நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். மற்றதெல்லாம் எல்லா கட்சியும் செய்யணும். இப்போ அணைக்கட்டுகள் கட்டுவோம் அப்படின்னா மற்ற கட்சியெல்லாம் அணைக்கட்டு வேண்டாம்னு சொல்லிடுமா? இல்லை சமூக நல திட்டங்களை செயல்படுத்துவோம் அப்படின்னா வேண்டாம்னு சொல்லிடுவாங்களா? எல்லா கட்சியும் பீப்புள் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா ஒரே திட்டம் தான். ஆனால் எந்த இடத்துல டிஃபர் ஆகும் அப்படின்னா ஐடியாலஜியில். ஐடியாலஜி தமிழ்நாட்டில் திராவிட ஐடியாலஜி. அப்போ திராவிட ஐடியாலஜியை காப்பாற்றுவதில் யார் முதன்மை பாதுகாவலர்? இதுதான் கேள்வி. பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ்மாங்க இதை. பிரைம் டிஃபெண்டரா திமுக இருந்தது. அதிமுக வந்த உடனே அதிமுகவும் பிரைம் டிஃபெண்டர் லிஸ்ட்ல போயிடுச்சு. நீங்க அதிமுகவோட கொள்கைகளை பாருங்க, இல்லை எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுனது பாருங்க, பிரைம் டிஃபெண்டர் தான். அப்போ யார் வந்து இந்த ஐடியாலஜியை காப்பாற்றுவாங்க? திமுகவா அதிமுகவா? நாங்கள் திமுக, நாங்கள் அதிமுக, எப்படி ஓட்டு வங்கி பிளவுபடும்? இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் பிஜேபி ஓரியன்டாக போகும்போது இந்த பிரைம் டிஃபெண்டருங்கிற ரோலை இழந்துருவார். அதனால தான் அவர் இந்த கூட்டணி ஆட்சி அதுக்கெல்லாம் வந்து அவருக்கான அந்த ஒரு பெரிய மென்டல் பிளாக் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. கூட்டணி ஆட்சி பிஜேபி மந்திரி இருப்பாங்க கோட்டையில் அப்படின்னு ஓப்பனாக அவர் சொல்லட்டுங்க. இல்லை பிஜேபி ஆட்சிங்கிற பேச்சே கிடையாதுங்க, பிஜேபியோட கூட்டணி தான், ஆனால் பிஜேபி மந்திரிகள்லாம் எந்த காலத்துலையும் வரமாட்டாங்க அப்படி சொல்லுவாரா? ஏதோ ஒரு நிலைப்பாடு சொல்லணும்ல, வளவளத்த நிலைப்பாடு தானே சொல்லிட்டே வராரு. அப்போ அதிமுகவில் இருக்கிற சீனியர்ஸ் நிறைய பேருக்கு அதில் வெக்ஸாகி தானே இருப்பாங்க, அவங்க வெளியில் வருவாங்கல்ல. ஓபிஎஸ் என்ன நினைப்பாருன்னா, அப்படி வெளியில் வந்தாங்கன்னா நம்ம அணிக்கு வந்தாங்கன்னா நமக்கு அது பலனுள்ளதாக இருக்கும், தனி கட்சி அப்படிங்கிற இதை அவர் அதனால தான் சொல்கிறாரு.
சார், நிறைவா ஒரு கேள்வி. விஜய் களத்தில் இறங்கி அரசியல் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். நிறைய எம்ஜிஆருடைய கட்சியை பற்றி இன்னும் இவ்வளவு நேரம் நம்ம நிறைய பேசிட்டு இருந்தோம். இந்த இதுல இருந்து அதை எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, அவரும் இதே பாலிடிக்ஸ் தாங்க, பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ் தான். ஒரு மாநில அரசியலில் இயல்பாக 4 அல்லது 5 விஷயங்கள் மாநில அரசியலுக்குள்ளே தான் இருக்க முடியும். அது நீங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், எந்த மாநிலத்தை வேணாலும் எடுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் என்ன அரசியல்னா 67க்கு பிறகான அரசியலில் எதெல்லாம் காங்கிரஸ் கட்சி தேசிய கொள்கையாக வைத்திருந்ததோ அது எல்லாத்துக்கும் மாற்று வந்து திமுக. முதல் மாற்றாக இருந்தது கம்யூனிஸ்டுகள். ஆனால் அவங்க வந்து நேஷனல் பாலிடிக்ஸையும் தாண்டி இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் போயிட்டாங்க. அப்போ 52லேருந்து 63 வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களின் நலன்களை பாதுகாப்பதற்கு வந்து இந்த இன்னைக்கு சொல்ற இதே ரெட்டை இன்ஜின் சர்க்கார், அதைத்தான் அப்பவும் காங்கிரஸ் சொல்லுச்சு, மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆளணும். நாங்கள் எங்கள் கல்லூரி நாட்கள் கூட்டத்தில் காங்கிரஸ் கூட்டம் போய் கேட்க போகும்போது இதுதான் சொல்லுவாங்க, மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சிக்கு இருந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதி கிடைக்கும், கிடைக்க வேண்டிய திட்டங்கள் கிடைக்கும். இதுதான். அப்போ திமுக மாற்று அரசியல் வைக்குது. கம்யூனிஸ்ட் இருக்காங்க. இப்போ கம்யூனிஸ்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக களத்திலிருந்து அவுட் பண்ணிட்டு திமுக அந்த இடத்துக்கு வந்துருச்சு. அப்போ தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் மத்தியில் தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்பதில் பிரைம் டிஃபெண்டர் யாரு? காங்கிரஸா திமுகவா? திமுகன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுக வருது. தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்பதில் பிரைம் டிஃபெண்டர் யாரு? திமுகவா அதிமுகவா? மாற்றி மாற்றி ஓட்டு போட்டாங்க. இப்போ திமுகவா அதிமுகவா பிஜேபியான்னு கேட்டால் பிஜேபிக்கு நோ சான்ஸ். ஆனால் திமுகவா அதிமுகவா விஜயா அப்படின்னு கேட்டால் விஜய் என்ன கொள்கைகளை வைக்கிறாரு? எல்லாமே இதே கொள்கை தானே. திமுக எதிர்ப்பாரு, அது ஆளுங்கட்சி எதிர்த்தானே ஆகணும். அப்போ யாரு காணாமல் போறா இதுல? அதிமுக தானே. அதனாலதான் அவர் எம்ஜிஆர் ஓட்டு வங்கியை குறி வைக்கிறாரு. எம்ஜிஆர் ஓட்டு வங்கி, ஜெயலலிதா ஓட்டு வங்கியை அவர் குறி வைக்கிறாரு. திமுக ஓட்டு வங்கிக்கு எதிரான ஒரு ஓட்டு வங்கியை கட்டமைக்க முயற்சிக்கிறாரு. அதனாலதான் களத்தில் இவ்வளோ வேகமாக இறங்குறாரு. அவரோட பேச்சு ஃபுல்லாக பாருங்க, கம்ப்ளீட்டாகவே ஆன்டி திமுகவாக இருக்கும். ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிர்ப்பாக இருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு எதிர்ப்பு ஓட்டு இருக்கு. திமுக எதிர்ப்பு ஓட்டு 1, பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு 2. அதிமுக எதிர்ப்பு ஓட்டை பற்றி விஜய் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு எதிர்ப்பு ஓட்டு வங்கியில தான் நமக்கு வரணும்னு நினைக்கிறாரு. அந்த ரெண்டு எதிர்ப்பு ஓட்டு வங்கி அதிமுக ஓட்டு வங்கியில. அப்போ எந்த இடத்துல அதிமுக பலவீனப்படுதுன்னு பாருங்க. சரி, நம்ம சொந்த ஓட்டு வங்கிங்க, திமுக எதிர்ப்பு, பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, மதவாத அரசியலுக்கு இடம் இல்லை. எம்ஜிஆர் என்னெல்லாம் சொன்னாரோ ஜெயலலிதாமா என்னெல்லாம் சொன்னாங்களோ அதுதான். அப்போ இந்த ரெண்டு ஓட்டு வங்கியிலையும் கையை வச்சு மூணாவது ஒருத்தர் வரும்போது யாருக்கான நஷ்டம்? அது அதிமுகவுக்கான நஷ்டம். இன்னும் விஜய் வந்து தொடர்ந்து அவர் பிரச்சாரத்தை மேற்கொள்ள போவதா சொல்றாங்க, அவங்க கட்சி சொல்லுது. தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சு வரிசையாக சுற்றுப்பயணம்னு. அப்போ தேர்தலுக்கு முன்னாடி அந்த எஃபெக்ட் கிரியேட் பண்ணிட்டே வரும்போது அதிமுக இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிற ஒரு சுற்றுப்பயணம் இதெல்லாமே புஷ்ஷாயிருமே. எவ்வளோ கூட்டத்தை நீங்கள் கூட்டி வச்சாலும் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் மட்டும்தானங்க இப்போ பிரச்சாரம் பண்ணுறாரு அதிமுக கூட்டங்களில். நான் தாங்க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, ரைட்டு. உண்மையான கேண்டிடேட் யாரு? சரி, நான் வந்துங்க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, ரைட்டு, ஸ்டாலினா எடப்பாடியா, ரைட்டு, அதை பார்க்குறேன். ஆனால் என் தொகுதிக்கு யார் சூட்டபிள் நான் பார்ப்பேனா பார்க்க மாட்டேனா? எம்பின்னா அதில் பாயிண்ட் இல்லைங்க, அப்படி பார்க்கறது இல்லை. எம்எல்ஏன்னு வரும்போது அவங்கவுங்க அவங்கவுங்க தொகுதிக்கு, பேராவூரணி தொகுதி, பேராவூரணி தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, யார் வந்து பேராவூரணி எம்எல்ஏ வர்றது யார், இதுதான் முக்கிய கேள்வி.
அப்புறம் தான் நீங்கள் சீஃப் மினிஸ்டர் கேள்விக்கே போவீங்க. அந்த கேள்விக்கு விடையே இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியோட அந்த பிரச்சாரத்தில் வராது, விஜய் பிரச்சாரத்துலையும் வராது. ஏன்னா அங்கேயும் கேண்டிடேட் டிசைட் ஆகிருக்க மாட்டாங்க. ஆனால் திமுக கேண்டிடேட் வச்சுட்டு போகும். ஒரு இக்கட்டான சூழ்நிலை. விஜயோட அட்வான்டேஜ் அவரோட சினிமா கவர்ச்சிங்கிறது அவருக்கு அட்வான்டேஜ், அதை நம்ம மறுப்பதற்கே இல்லை. இயல்பான கூட்டம் வந்துடும், கட்சி எழுச்சியாக இருக்கும், நமக்கு வாய்ப்பு இருக்குங்க. நமக்கு அதிமுகவுக்கு போய் என்ன பிரயோஜனம், திமுகவுக்கு போய் என்ன பிரயோஜனம், விஜய் கட்சிக்கு போனால் நமக்கு வாய்ப்பு இருக்குது, பொலிட்டிக்கலாக வாய்ப்பு இருக்குது. அவன் கட்சிக்காரன் அப்படி தான் நினைப்பான். அப்போ அதிமுக தன்னோட ஓட்டு வங்கியும் இழக்குது, பொலிட்டிக்கல் ஸ்பேஸையும் இழக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. அதான் இதோட உண்மையான சிக்கல். நம்ம கட்சியை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? இல்லையோ என்பது எனது சந்தேகம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.